அதற்கு முன்னாடி இந்த சேனலுக்கு இப்போதான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க கேட்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இனி கதைக்குள்ளே போகலாம். கடைசி காணொளியில் ஸ்நேகலதாவும் கல்யாணராமனும் பேச ஆரம்பித்த மாதிரி பார்த்தோம். இனி என்ன நடக்குது என்று பார்க்கலாம். நீங்க சொல்றது எனக்கு புரியவே இல்லை என்றான் கல்யாணராமன். புரியாத மாதிரி பாவனை பண்ணிக்கிட்டா புரியாது. சேச்சே, என்ன சொல்றீங்க? நான் வந்திருக்கிறது நாட்டு பாடலுக்காகத்தான். ஸ்நேகலதா சற்று யோசித்தாள். ஃபர்கெட் it, நான் விளையாட்டுக்கு கேட்டேன். உங்களுக்கு கிட்டார் நல்லா வாசிக்க வருமா? தெரியும் என்று மெட்டை ஒன்றை கம்பியில் வாசித்து காட்டினான் கிட்டாரில். அவள் மெலிதாக நடனமாடினாள். விரசமில்லாத அவள் நடனம் அவனுக்கு உற்சாகம் அளித்தது. ரொம்ப நல்லா வாசிக்கிறீங்க, கையை காட்டுங்க பார்க்கலாம். அவனுடைய இடக்கையை தொட்டு பார்த்தாள். கம்பிகளை அழுத்தும் இடங்களில் காய்த்து போயிருந்த விரல் நுனிகளை தன் விரல்களால் தடவி பார்த்தாள். கும்பிடுறேனுங்க. மருதமுத்து அவர்களை பார்த்து கொண்டிருந்தான். நான் தாங்க மருதமுத்து என்றான். ஹாய் மருதமுத்து, உன்னை பத்தி தங்கராசு சொன்னாரு என்றாள் ஸ்நேகலதா. மருதமுத்து அவளை இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தான். ஜமீன்தாரு பேத்திங்களா நீங்க? ஆமாம். முகத்திலே தெரியுது என்ன வம்சம்னு. இந்த ஊர்ல உங்க தாத்தா குடும்பம்னா மரியாதைங்க. எல்லாரும் ஜமீன் நிலத்தில் உழைச்சவங்க தான். எங்க அப்பாரு சொல்லுவாங்க, சாரட்டு வண்டி இருக்குமாம் என்றான் மருதமுத்து. கல்யாணராமன் உங்களுக்கு குக் பண்ண வருமா கேட்டாள் ஸ்நேகலதா. சாதம் வைப்பேன், அப்புறம் இருக்கவே இருக்கு பிரெட்டு, ஊறுகாய், அப்பளம், தயிர். என்கிட்ட கொஞ்சம் பிஸ்கெட் இருக்கு, தரட்டுமா கேட்டாள் லதா. நீங்க என் தயிர் சாதத்தை சாப்பிட்றதா இருந்தா வாங்கிக்கிறேன். மருதமுத்து கவனித்து கேட்டான். ஏங்க அவதிப்படுறீங்க? நாளைக்கு வெள்ளி அனுப்பிச்சு கறி குழம்பு வச்சு தர சொல்றேன். நீங்க திம்பிங்கல்ல? ஐயா தான் மேல் சாதி தின்ன மாட்டாரு. வெள்ளி யாரு கேட்டாள் லதா. அவன் கேர்ள் ஃப்ரெண்ட், ஸ்வீட் கேர்ள் என்றான் கல்யாணராமன். நாளைக்கு அவளை கூட்டி ஆரியா? ஐயா ஸ்வீட் கேர்ள்ங்கிறாரே, அவளை பார்க்கணும் என்றாள் லதா. சரிங்க என்றான். மருதமுத்து சந்தர்ப்பம் கிடைத்த போதெல்லாம் ஸ்நேகலதாவை ஏதாவது கேட்டுக்கொண்டே இருந்தான். தன்னை பற்றியும் சொன்னான். ஒண்டியாலே டிராக்டரை வச்சுக்கிட்டு எல்லா நிலத்தையும் உழுது தள்ளுவேன். இங்கிலீஷு சொல்லி தருவீகளா என்று கேட்டான். அங்கிருந்து நீளமாக ஒயர் இழுத்து எதிர் அறையில் பல்பு மாட்டினான். கொண்டு வந்திருந்த கட்டிலை ஒற்றை கையால் தூக்கி அதை தட்டி அமைத்தான். ஸ்நேகலதா தன் பெட்டியை தூக்கும்போது ஓடிப்போய் அதை பிடுங்கி கொண்டான். பரம்பரை பரம்பரையா உங்க குடும்பத்துக்கு உழைச்ச குடும்பங்க எங்க குடும்பம், பொட்டி தூக்கி ஆற மாட்டனா என்று அதை எடுத்து சென்றான். மருதமுத்து, நாளைக்கு மாடி ரூம் எல்லாம் கொஞ்சம் ஒழிக்கணும், ஹெல்ப்புக்கு உதவிக்கு வரியா என்று ஸ்நேகலதா கேட்க, நிச்சயம் வரேனுங்க என்று பதிலளித்த மருதமுத்துவின் குரலில் சந்தோஷத்தை கல்யாணராமன் கவனித்தான்.
ஐயா, நான் வராந்தாவில் படுத்துக்கிறேன், பயப்படாம தூங்க போங்க என்றான். கல்யாணராமன் இரவில் மெலிதாகத்தான் தூங்குவான். ஒரு சின்ன சத்தம் கூட அவனை எழுப்பிவிட்டது. சத்தமின்றி எழுந்தான். விளக்கை போடாமல் அறைக்கு வெளியே வந்தான். மருதமுத்து போத்தி கொண்டு படுத்திருக்க அந்த போர்வையையும் மீறி அவன் குரட்டை கேட்டது. அங்கே ஒரு பெரிய கழி வைத்திருந்தான். மெல்ல அவன் அருகில் குனிந்து அவன் தோளில் தட்டி மருதமுத்து என்றான். திடுக்கிட்டு விருட்டென்று எழுந்தான். யாரு? ஷ் என்று பாவனை காட்டினான் கல்யாணராமன். ரகசியமாக மேலே மேலே என்றான். இருவரும் மெதுவாக பைய பைய பூனை பாதம் வைத்து மாடி ஏறினார்கள். இருட்டாகத்தான் இருந்தது. மருதமுத்துவின் கழி ஒரு இடத்தில் இடித்து சத்தம் செய்துவிட அதற்கப்புறம் சில சம்பவங்கள் மின்னல் வேகத்தில் நிகழ்ந்தன. திறந்திருந்த ஹால் கதவிலிருந்து விருட்டென்று ஒரு கரிய நிழல் உருவம் வெளிப்பட்டு பாய்ந்து குதித்து ஓடியது. என்ன ஆச்சு, என்ன ஆச்சு என்று குரல் கேட்டு திடுக்கிட்டான். ஸ்நேகலதா நின்றாள். யாரோ ஒரு ஆள் மாடியில் நடமாடுற மாதிரி சத்தம் கேட்டது. ரெண்டு பேரும் வந்து பார்க்கறதுக்குள்ள ஓடி போயிட்டான் என்றான் கல்யாணராமன். நீங்கள் இருவரும் தூங்குங்க, நான் இனி கவனிச்சுக்கிறேன் என்றான் மருதமுத்து. ஸ்நேகலதா பேசவில்லை. ஸ்நேகலதா மௌனமாக கீழே இறங்கி சென்றாள். மருதமுத்து, நாளைக்கு முதல் காரியமா ஹாலில் நாதாங்கியை ரிப்பேர் செய்து பெரிய பூட்டா போடணும், தங்கராசு கிட்ட சொல்லு என்றான் கல்யாணராமன். அடுத்த நாள் காலை அந்த ஊர் சின்ன பசங்கள் கல்யாணராமனிடம் சாக்லேட் கேட்டார்கள். அவர்களுக்கு கொடுத்தான். அப்படியே அவர்களை பாட்டு பாட சொல்லி டேப் ரெக்கார்டில் ரெக்கார்ட் செய்து கொண்டான். பச்சை தவக்கா பளபளக்க பழனி பச்சாம் மினுமினுங்க என்று பாடினார்கள் சிறுவர்கள். ஸ்நேகலதா இதையெல்லாம் பார்த்து சிரித்து கொண்டிருந்தாள். எனக்கு பல்லு தேய்க்கணும், முகம் கழுவிக்கணும், காஃபி கிடைக்குமா என்றாள். வாங்க பம்புக்கு கூட்டி போறேன், அப்புறம் காப்பி தரேன் என்றான். எப்படி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க, கித்தார் வாசிக்கிறீங்க, நாட்டு பாடல் ரிசர்ச், இந்த மாதிரியே நீங்க என்னை இம்ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருந்தா ஒரு நாள் உங்களை காதலிக்க ஆரம்பிச்சிருவேன் என்றாள். அதுக்கு ஒரு நாள் முன்னாடி சொல்லிருங்க, எதுக்கு ஊரை விட்டே ஓடுறதுக்கா என்று சிரித்தார்கள். பொம்பளையாள்கள் குளிக்கும் இடத்தை நெருங்கையில் ஒரு விதமான சலங்கை சத்தம் கேட்டு வெள்ளிதான் என்று ஆவலுடன் திரும்பி பார்த்தான். இல்லை, இது யார்? ஒருத்தன் நின்று கொண்டிருந்தான். அவன் ஒரு காலில் சலங்கை கட்டி கொண்டிருந்தான். பெல்ட் ஹாட் அணிந்து காதுகளில் பூ வைத்துக்கொண்டு கண்களில் மை தடவி போதும் போதாதுமாக ஒரு கோட் அணிந்து ஒரு விதமான சார்லி சாப்ளின் தனத்துடன் சிரித்தான். ஒரு நீண்ட தகர பெட்டி வைத்திருந்தான். அதில் 2 லென்ஸுகள் பொருத்தப்பட்டு அந்த பெட்டியை தோளில் தூக்கி கொண்டு அதை நிற்க வைக்க போகிற கால்களை கக்கத்தில் வைத்திருந்தான். ஐயா, என் பேரு பழனியாண்டி, பயாஸ்கோப்பு பழனியாண்டின்னு பாண்டியாபுரம் வரைக்கும் தெரியுங்க.
சாலாச்சி கோயிலில் திருவிழாவுக்கு வழக்கமாக மேம்பட்டி வருவானுங்க. ஐயா பாட்டு போட்டால் காசு தர்றதா பேச்சுன்னு கேள்விப்பட்டேன், பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்கிறான் அவன். அருகில் இருந்த ஸ்நேகலதா, அது என்னையா போட்டி என்றாள். பயாஸ்கோப்புங்க என்றான். என்ன பாட்டு தெரியும் உனக்கு? கேள்வி கேட்டு முடிப்பதற்கு அந்த கோமாளி பாட தொடங்கிவிட்டான். பாரு பாரு படம் பாரு, பாகவதர் எம்ஜிஆர், பராசக்தி பேரெடுத்த சிவாஜி அப்படின்னு பாட ஆரம்பிச்சிட்டான். ஸ்நேகலதா கையை கொட்டி சிரிப்புடன் கவனித்தாள். ஏய் போதும் போதும், அது நாட்டு பாட்டு இல்லை, நீயே இட்டு கட்டினது தானே? இல்லைங்க, மேவலாபுரத்தில் ஒருத்தர் எழுதி கொடுத்தது. நீ அப்புறம் சாயங்காலமாக வாப்பா, சாவகாசமாக சினிமா பார்க்கலாம் என்றான் கல்யாணராமன். அவன் பாடுறது நாட்டு பாடல் இல்லையா கல்யாணராமன் என்றாள் ஸ்நேகலதா. இல்லை, பின்ன நாட்டு பாடல்னா என்ன வேணும், எழுதக்கூடாதா? அப்படி இல்லை, இவன் பாடுற பாட்டை இந்த ஜில்லாவில் இவனோட சம்பந்தமே இல்லாத வேறொருத்தனும் பாடணும், அதை நாட்டு பாடல்னு சொல்லலாம். அதனோட பொதுத்தன்மை அதன் சிருஷ்டியிலேயே இல்லை. ராமன் நல்லா பேசுறீங்க என்றாள் லதா. மருதமுத்துவும் வெள்ளியும் இன்னொரு பெண்ணும் வந்தார்கள். வெள்ளியை கண்டதும் தான் சற்று பிரகாசமானதை ஸ்நேகலதா கவனிப்பதை உணர்ந்தான் கல்யாணராமன். இதுதான் வெள்ளி என்றான் கல்யாணராமன். இரண்டு பெண்களும் ஒருவரை ஒருவர் சற்று நேரம் நிதானமாக பார்த்தார்கள். ஹலோ ஸ்வீட் கேர்ள் என்றாள் ஸ்நேகலதா. வெள்ளி வைத்த கண் வாங்காமல் லதாவை வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். இரண்டு பேருக்கும் உள்ளான வேறுபாடுகள்: சுங்குடி புடவை, ஆண் பிள்ளை சட்டை, கருப்பான உடல், சிவப்பு உடல். A study in contrast. Maruthamuthu, நல்லா தூங்குனீங்களா என்றான் ஸ்நேகலதாவை சிநேகமாக பார்த்து. தூங்கினேன் மருதமுத்து என்றாள். வெள்ளி மருதமுத்துவை பார்த்தாள். அவன் ஸ்நேகலதாவை பார்த்து கொண்டிருந்தான். நான் கூட்டி போறேனுங்க குளிக்க என்றான். ஐய, பொம்பளை ஆளுங்க குளிக்கிற இடத்துல நீ வருவியா? இன்னாடி இது, இந்த ஆளுக்கு இந்த கரிசனம் என்றாள் வள்ளி. வெள்ளி ஸ்நேகலதாவை குளிக்க கூட்டி சென்று திரும்பி வந்தாள். மருதமுத்து ஸ்நேகலதாவுடன் பேசிக்கொண்டே நடந்து வர கல்யாணராமன் சற்று முன் நடந்தான். மருதமுத்துவுக்கு ஸ்நேகலதாவின் பேரில் எஜமான விசுவாசத்துடன் மற்ற சேர்க்கைகளும் இருப்பதை வெள்ளி கவனித்திருப்பாள் என்றே தோன்றியது. திரும்ப ஜமீன் வீட்டுக்கு வந்ததும் thanks Maruthamuthu என்றாள் ஸ்நேகலதா. திரும்ப எப்போ வரட்டும்? எதுக்கு? இங்கிலீஷ் கற்று தரேன்னு சொன்னீங்க. ஐயா நல்லா கற்று தருவார், நல்லா படித்தவர், அவரை பிடிச்சிக்க. அவர் வேண்டாங்க, நீங்கள் தான் இனிமையாக கறிக்கிட்டா பேசுவீங்க என்றான் மருதமுத்து. சரி, நாளைக்கு வச்சுக்கலாம் என்றாள். நைஸ் ஃபெலோ என்றாள். கிராமத்து ஜனங்க இவ்வளவு இன்னசென்ட்டா இருக்காங்க பாத்தீங்களா? அவன் அவ்வளவு இன்னசென்ட் இல்லை என்று சொல்ல நினைத்தான் கல்யாணராம். இவர் தாங்க ஐயாதுரை மணியாரருங்க என்று தங்கராசு ஒரு பெரியவரை கூட்டி வந்தான். அப்படியா, நமஸ்காரம் என்றான் கல்யாணராமன்.
தங்கராசு, நேத்து கூட ராத்திரி ஆள் நடமாட்டம் கேட்டது என்றான். காலை வெட்டி போட்டுடலாம், யார் அது என்றார் அந்த பெரியவர். முந்தா நாள் மேல் மாடியில சிகரெட் துண்டு கிடந்தது பார்த்தேன், ஒஸ்தி சிகரெட். அதுவா? அது ஒன்றும் இல்லைங்க, கலெக்டர் போன மாசம் வந்திருந்தாரு, மாடியெல்லாம் ஏறி பார்த்தாரு, அவர் பிடிச்ச சிகரெட்டு தாங்க அது. ஜமீன் பேத்தி வந்திருக்கிறதா சொன்னாங்களே என்றார் பெரியவர். ஸ்நேகலதா வெளியே வந்தாள். ஐயாதுரை அவளையே சற்று நேரம் ஆராய்ந்தார். அப்படியே ரத்னாவதி அம்மா என்றார். மணியாரரு உங்க வீட்டிலேயே வளர்ந்தவர் என்றான் தங்கராசு. அப்படியா, கிரேட் தாத்தா, நீங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கங்க, இருமுறீங்களே என்றாள் லதா. அவர்கள் சென்றதும் கல்யாணராமனை பார்த்து சிரித்தாள். வினோதமான ஜனங்கள் என்றாள். கல்யாணராமன் திரும்பி தன் அறைக்கு சென்றான். சற்று நேரத்தில் அவள் அறையிலிருந்து வீல் என்று அலறும் சத்தம் கேட்டது. ஸ்நேகலதா வீறிட்ட சத்தம் கேட்டதும் அவள் அறைக்கு விரைந்தான். உள்ளே பயந்து ஸ்நேகலதா அங்கே அங்கே என்று காட்டினாள். அது ஒரு மர பீரோ. அவன் யாரோ என்று எல்லா இடமும் தேடினான் கல்யாணராமன். ஸ்நேகலதா மறுபடி அலறி ஓடி வந்து அவனை கட்டி கொண்டாள். அவள் உஷ்ணம் அவனை தழுவியது. இங்கே இங்கே என்று மற்றொரு மூலையை காட்டினாள். அவன் திடுக்கிட்டு திரும்ப ஸ்நேகலதா வசீகரமாக பார்த்தாள். சும்மா விளையாட்டுக்கு என்றாள். கல்யாணராமன் அவளிடமிருந்து தன்னை விடுவித்து கொண்டான். சந்தர்ப்பத்தை பயன்படுத்த தெரியல உங்களுக்கு கல்யாணராமன் என்றாள் அவள். குறுக்கிட்டு, நான் அப்படிப்பட்ட ஆள் இல்லை என்றான். இதுவே வெள்ளியா இருந்தா என்று அவனை கேட்டு கண்ணிமைத்தாள். Don't be silly. இவளை எந்த வகையில் சேர்ப்பது? குழந்தைத்தனமா, பொறாமையா, இல்லை கேலி செய்கிறாளா என்று யோசித்தான் கல்யாணராமன். கமான் ராமன், உங்க கண்ணிலேயே தெரியுதே, வெள்ளியை கண்டா அப்படியே உருகுறீங்க, உங்களுக்கு வெள்ளி மேல ஒரு க்ரஷ் தானே என்றாள். என்னை பத்தி தெரியாம பேசுறீங்க, என் ஆசை நாட்டு பாடல்கள் மேலதான். குழந்தைத்தனமா ஏதாவது சொல்லாதீங்க என்று கோபத்துடன் விருட்டென்று கிளம்பிவிட்டான் வெளியே. மெதுவாக நடந்தான் கிராமத்தை நோக்கி. சிறுவர்கள் அவனை கண்டதும் சாக்லேட் துரை என்று ஆரவாரித்தார்கள். கொடுக்கலாமா என்று யோசித்தான். மொய்த்து விடுவார்கள். எல்லோரையும் விரட்டினான். ஆரவாரமாக ஓடி எட்டி பார்த்தார்கள். கோயில் வாசப்படியில் மரத்தடி நிழலில் பயாஸ்கோப்பு படுத்திருந்தான். கோயிலுக்குள் ஒழுங்கில்லாத 4 பாறை கம்பங்களில் மேல் அஸ்பெட்டாஸ் தளம் வேயப்பட்டிருந்தது. சுவரோடு சுவராக அம்மன் ரோஜா நிறத்தில் சீலையும் ஜரிகையும் அகலமான கண்களும் செயற்கை நகைகளுமாக நின்று கொண்டிருந்தாள். சுற்றி வந்தான் முள்பாதை. ஒரு கிணறு பால் பட்டு கிடந்தது. தை மாசம் நிச்சயம் ஆயிருமா, அம்மனுக்கு ஒரு சீலை வாங்கியாந்துரு, மாச பிறப்புக்கு ஆத்துல முழுவிட்டு விடியற்காலை ஈரமா வா, கோழி கொண்டாந்துரு என்றான் பூசாரி. ஆகட்டும் பூசாரி. வெள்ளி உட்கார்ந்திருந்தாள். பூசாரி அவளுக்கு கொடுத்த குங்குமத்தை பக்தியுடன் நெற்றியில் இட்டு கொண்டாள். தாயத்து தரேன், கட்டிக்க, ஒரு ரூபாய் எடு. வெள்ளி தன் சீலை தலைப்பில் 8 முடிச்சவிழ்த்து நோட்டை எடுத்து கொடுத்தாள். கல்யாணராமன் இருவர் பக்கத்திலும் சென்றான். என்ன வெள்ளி, குறி கேட்கிறாப்பிளையா?
அவள் வெக்கப்பட்டாள். பூசாரி, உங்களுக்கு பாட்டு ஏதாவது தெரியுமா என்று கேட்டான். பாட்டெல்லாம் சாமி வர்றப்போதாங்க என்றான். காசு தரேன் பூசாரி, சொல்லு அனுப்புறேங்க என்றான். வெள்ளி பேசாமல் நடந்து பூசாரியின் மனைவியுடன் பேசினாள். ஊரே கொள்ளுன்னு பேசிக்குதே, ஆம்பளை சட்டையை போட்டுக்கிட்டு அந்த ஆட்டம் ஆடுதாமே அந்த பொம்பளை. ஆமாங்க தங்கம்மா, சக்களத்தி மாதிரி வந்து சேர்ந்திருக்கா. எதுக்கும் நீங்க பொழுது சாய ஒருக்கா வந்து போயிருங்க என்றாள் பூசாரி மனைவி. இவர் யாரு என்று சன்னக்குரல். இவர் கூட அங்கதான் தங்கியிருக்கிறாரு, பட்டணத்துக்காரரு, பாட்டு கேட்க வந்திருக்காரு என்றாள் வள்ளி. வெள்ளி மௌனமாக நடந்து செல்ல கல்யாணராமன் சற்று தூரத்தில் நடந்தான். ஐயா, குட் மார்னிங், குட் நைட். வெள்ளி டவுனுக்கு போறேன், லைன் கரையோட அம்மாவை கூட்டி போறேன், புஸ்தகம் வாங்க போறேன் என்றான் மருதமுத்து. இருவரும் சைக்கிளில் வந்தார்கள், ஸ்நேகலதாவும் மருதமுத்துவும். Hi Kalyanaraman, hi Valli, tata. Cycle நெளிந்து நெளிந்து அந்த தோப்பை நோக்கி சென்றது லதா சிரிப்போடு. வெள்ளி ஸ்தம்பித்து நின்றாள் அதை பார்த்து. எஜமானி அம்மாவை பார்த்து கொஞ்சம் சந்தோஷத்துல இருக்கான், அவ்வளவுதான் வெள்ளி என்றான் கல்யாணராமன். இல்லைங்க, நேத்துல இருந்தே ஒரு மாதிரி ஆயிட்டாரு, வார்த்தைக்கு வார்த்தை ஸ்னேகாம்மா ஸ்னேகாமான்ங்கிறாரு என்றாள் அவள். எப்போ ஊருக்கு போகுதான், ஏதாவது சொல்லிச்சுங்களா? யாரு? அதான் ஆம்பளை பாப்பாத்தி, ஒரு வாரமோ என்னமோ தங்குறாப்புல. வரணுங்க என்று நடந்தாள். பெரியாத்தாவை கூட்டு வரியா? அனுப்புறனுங்க என்றாள் வெள்ளி. வெள்ளி, நீ வந்தா உனக்கு நான் இங்கிலீஷ் கற்றுத்தரேன் என்று சொல்லிவிட்டான் கல்யாணராமன். நின்றாள். திரும்பி அவனை பார்த்து, அதெல்லாம் எனக்கு வராதுங்க என்று ஓடிவிட்டாள். கல்யாணராமன் திரும்பி வீட்டுக்கு சென்றான். பெரியாத்தா சொல்லாமலேயே வந்து காத்திருந்தாள். கல்யாணராமன் சிகரெட் பெட்டியை தேடினான். அவனது அறையில் இல்லை. ஸ்நேகலதாவின் அறைக்கு சென்றிருந்த போது விழுந்திருக்கலாம். அவள் அறை பூட்டியிருந்தது. ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தான். இது என்ன? மாடியில் இருந்த ஜமீன் மனைவி ரத்னாவதியின் போட்டோ ஸ்நேகலதாவின் அறைக்கு வந்து தரையில் சாத்தியிருந்தது. அருகே பழைய புத்தகங்கள் பல. என்ன பெரியாத்தா, சௌக்கியமா? இருக்காங்க உங்க புண்ணியத்துல என்றாள். எப்ப இறந்து போனாங்க ரத்னாவதி அம்மா என்று கேட்டான் கல்யாணராமன். ஐப்பசி மாசம் 10-40 வருஷம் இருக்குமுங்க. ஏன் இறந்து போயிட்டாங்க? காய்ச்சலா? காய்ச்சலாவா? அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, மாண்டுக்கிட்டாங்க. கவுத்துல தொங்கி நான் பார்த்தேன். அப்போ எனக்கு என்ன வயசு இருக்கும், 18ஓ 17ஓ என்றாள். போலீஸ் வந்து பணத்தை எடுக்க திருநிலத்திலிருந்து பொட்டி வண்டி வந்து, கேட்காதீங்க, மாமரத்து கீழே நின்று மங்கை குறை சொல்லி அழுதா என்று பாட ஆரம்பித்தாள் பெரியாத்தா. அவங்க ஏன் அப்படி செய்தாங்க? சந்தோஷம் இல்லைங்க, பெரியவர் கூத்தடிச்சாரு, துரைசானிங்களை வச்சுக்கிட்டு பச்சையிலையும் சேப்புலையும் குடியா குடிக்க கொஞ்சம் எடுப்பா ஒரு பொம்பளை இருந்தால் தோட்டத்துக்கு அனுப்பிடணும். சந்தோஷம் இல்லை, படிப்பு இல்லை, வீட்டில் பாவாடைக்காரிகளை வச்சு படி இங்கிலீஷில் பேச கற்றுக்க குடி குடின்னு சொல்லி அது பாவம் வாயில்லா பூச்சி, அதை போய் படிக்க வச்சு குதிரை சவுக்கால கூட அடிப்பாராம். நவனா அந்த அம்மாவுக்கு கொள்ள ஆசை. கடைசியாக அத்தனையும் உதறி போட்டுட்டு செத்துட்டா. ஐயா, சில்லறையா ஒரு ரூபா இருக்குதுங்களா? கொஞ்சம் போயலையும் ஆளாக்கு அரிசியும் மல்லிகாப்பியும் வாங்கணும் அதானே என்றான் கல்யாணராமன். பாட்டு கேட்கலீங்களா? இல்லை பெரியாத்தா, நான் மூடலை இல்லை என்றான். ரத்னாவதி அம்மாவுக்கு எத்தனை பசங்க? நீயாவது என்னை கண் கலங்காம வச்சு காப்பாத்துவியா என்று 2 வயசு பிள்ளைகிட்ட சொல்லி சொல்லி அழும். அவங்க அப்பா அம்மாவெல்லாம் எப்படி? அதுவும் ஒரு சீரழிஞ்ச குடும்பங்க. ரத்னாவதி அம்மா இந்த வீட்டை விட்டு வெளியூர் போனதில்லைங்க. அதான் இறந்த பிற்பாடும் இங்கேயே சுத்துதுங்க. காத்தடிச்சு ஐப்பசி மாசம் மழை பெஞ்சு ஓஞ்சதும் தவறாம வந்துருங்க. நீ பார்த்துருக்கிறியா? என் மவன் பார்த்துருக்கான். அதெல்லாம் புரளி. சரி, போயிட்டு வா பெரியாத்தா என்றான். கொஞ்சமாக சமைத்து கொண்டான். சாப்பிட்டான். பிற்பகல் கொஞ்சம் தூங்கினான். அந்த பிள்ளைகளுக்கு சாக்லேட் கொடுத்து ஒன்றுபடுத்தி ஒரு பாட்டு பாட கற்றுக் கொடுத்தான். இருட்டற வேளை இன்னும் ஸ்நேகலதா திரும்பி வரவில்லை. வெள்ளி மட்டும் தனியாக வந்தாள். இதோட இந்த 7வது பகுதி முடியுது நண்பர்களே. கதை சுருக்கத்தை பார்த்தோம். இனி அடுத்த காணொலியில 8வது பகுதியிலிருந்து கதை சுருக்கத்தை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.